அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு மார்ச் 2ஆம் தேதி முதல் மிகவும் வலுவாக ஜென்ம ராசியில் நுழையக்கூடிய வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் வலுவிழந்து நீச்சம் பெறப் போகிறாருங்க. சுகாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் ஜென்மராசிக்குள் வருவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஆனால் அதே சமயம் அவர் நீச்சம் பெறுவது அதைவிட மேலும் சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் புதனின் பார்வையில் ராசியின் அதிபதியான குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். ஆனால் குருவின் பார்வையில் புதன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவே அவர் 4 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியான புதன் ஜென்மராசியில் அமருவதால் காத்திருக்கும் அதிர்ச்சியாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். அதிலும் குறிப்பாக ஜென்மராசியில் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். இந்த தருணத்துல நீச்சம் பெற்றிருப்பதோடு மட்டுமல்லாது வலுவிழந்து சப்தம பார்வையை சப்தமஸ்தானத்தில் செலுத்துகிறாருங்க. சப்தம பார்வை சப்தமஸ்தானமாகிய 7ஆம் இடத்தில் வலுவிழந்து காணப்படுவதால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாவதில் பல்வேறு விதமான தடையும் போராட்டத்தையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக உருவாகியிருக்கிறது என்பதை புதன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. பொதுவாக புதனை பொறுத்த வரைக்கும் அறிவுக்கு அதிபதியாகவும் வித்தைக்கு அதிபதியாகவும் செயல்படுகிறார். சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரத்தையும் விவேகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கும் போது எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக எந்த விதமான தடையும் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். ஆனால் அதே சமயம் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கும் தேவையில்லாத சிரமங்களை சந்திப்பதற்கும் மிக எளிதாக முடிக்க வேண்டிய காரியங்களை கூட கடினமாகவும் சிக்கலாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு உருவாகுங்க. அதே சமயம் புதன் வலுவாக சிறப்பாக சஞ்சரிக்கும் போது திட்டமிட்டதை விட அனைத்து காரியங்களிலும் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். ஆனால் தற்போது அவர் நீச்சம் பெறுகிறாருங்க. 2ஆம் தேதி முதல் நீச்சம் பெறுவதால் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. மீன ராசியில் அவர் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் காத்திருக்கும் அதிர்ச்சியாக சில விஷயங்கள் உணர்வு பூர்வமாக எதிர்கொள்வதால் சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் மிக அதீத கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. உதாரணமாக ஒரு நாட்டை ஆளக்கூடிய ராஜா தனது சாம்ராஜ்யத்தை மிகவும் வலுவானதாக மாற்ற வேண்டும், தனது மக்கள் சிரமமில்லாமல் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய அந்த ராஜா நாட்டில் என்ன நடக்கிறது என்பதை உளவு பார்ப்பதற்காண்டி சில ஒற்றர்களை நியமித்துள்ளனர். அந்த ஒற்றர்களில் ஒருவன் வந்து நமது நாட்டிற்கு புதிதாக ஒருவர் வந்திருக்கிறார். அவர் யாகங்களை வளர்க்கக்கூடியவர். யாகத்தை வளர்த்து இறைவனை தரிசிக்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டு 100க்கு மேல் அந்த யாகத்தை நடத்தியுள்ளார். அப்படிப்பட்டவர் நமது ராஜ்யத்தின் மலைக்கு அருகாமையில் வந்திருக்கிறார் என்று சொல்ல அவரை பார்த்தாக வேண்டும் என்று ராஜா அங்கு செல்கிறாருங்க. இந்த யாகத்தை நடத்தக்கூடிய நபர் 101வது முறையாக யாகத்தை இந்த இடத்தில் நடத்தினால் வெற்றி கிடைக்கும் என்று இங்கு தேடி வந்திருக்கிறார். அவரை பார்த்த ராஜா, எனது நாட்டில் அந்த யாகத்தை நடத்துங்க, இறைவனுடைய ஆசீர் கிடைத்தால் நிச்சயமாக எனது சாம்ராஜ்யமும் மிக பெரிய அளவில் வளர்ச்சி காணும் என்று நான் நினைக்கிறேன் என்று சொல்கிறார். உடனே அந்த யாகத்தை நடத்தக்கூடிய முதியவரும் அறிவில் சிறந்தவராக இருந்தாலும் கூட 100 முறை தோல்வியை சந்தித்திருக்கிறார். இந்த முறை எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்துடன் யாகத்தின் ஒவ்வொரு கட்டங்களையும் கவனத்துடன் செய்து கொண்டிருக்கிறாருங்க. கடைசி இறுதி கட்டம் வரை அனைத்து விஷயங்களையும் கவனத்துடன் செய்து முடிக்கிறார். இருந்தாலும் அந்த யாக வெற்றி பெறாமல், இறைவன் தோன்றாமல் அந்த யாகம் தோல்வி அடைகிறது. இதை கண்டு அவர் வருந்துகிறார். ஆனால் அந்த ராஜா, இதே யாகத்தை நான் ஒரு முறை முயற்சி செய்யவா என்று கேட்டுவிட்டு அந்த யாகத்திற்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் தன்னிடம் எடுத்து வைத்துக் கொண்டு அந்த யாகத்தை எப்படி செய்வது என்ற அனைத்து விதிகளையும் கேட்டுவிட்டு அந்த யாகத்தை செய்ய ஆரம்பிக்கிறார். அப்படி அந்த ராஜா செய்யக்கூடிய யாகமும் நிறைவு கட்டத்திற்கு வருகிறது. இந்த யாகத்தில் வெற்றி கிட்டுகிறது ராஜாவுக்கு. இறைவன் அங்கு தோன்றுகிறார். இறைவனிடம் ராஜா, இந்த உலகமே சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார். இதில் என்னுடைய ராஜ்யமும் சிறந்து விளங்க வேண்டும் என்று கேட்க அதை அப்படியே வரமாக அந்த ராஜாவிற்கு இறைவன் கொடுக்கிறார். இப்போ அந்த ராஜாவுக்கு ஒரு சந்தேகம், நான் முதல் முறை ஒரே ஒரு முறைதான் முயற்சி செய்தேன், இறைவன் தோன்றியிருக்கிறீர்கள், ஆனால் இவர் பல முறை முயற்சி செய்திருக்கிறார், ஏன் தோன்றவில்லை என்று கேட்க, இந்த யாகத்தை ஒரே முறை செய்தாலும் உன்னுடைய சிந்தனை செயல் அனைத்தையும் ஒருங்கிணைத்து இந்த யாகத்தை நடத்தினால், ஆனால் அவரோ அதிகார தோரணையில் இந்த யாகத்தில் அவர் செய்ய வேண்டிய பணிகளை மற்றவர்களை ஏவி அந்த பணியை செய்கிறார். அவருடைய கவனமானது அங்கு சிதறுகிறது. அதனால்தான் நான் தோன்றவில்லை. அவர் ஒரு முறை, இருமுறை, 100 முறை அல்ல, லட்ச முறை செய்திருந்தாலும் நான் தோன்றியிருக்க மாட்டேன் என்று சொல்கிறாருங்க. இதே போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் நாம் என்ன செய்ய வேண்டும், நம்மளுடைய இலக்கு என்ன என்பதை நிர்ணயித்து அதை நோக்கி பயணிக்காமல் பல்வேறு தருணங்கள்ல கவன சிதறலால் பல்வேறு சிந்தனையும் எண்ண ஓட்டங்களும் நம்மளுடைய இலக்கை அடைய விடாமல் தடை செய்யக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக புதன் தற்போது நீச்சம் பெறுவதால் உணர்ச்சி வசப்பட்டு சில முடிவுகளை தவறாக எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. எனவேதான் காத்திருக்கும் அதிர்ச்சியாக சில நிகழ்வுகள் சாதகமாக நடைபெறாமல் போவதற்கான வாய்ப்பு உண்டு. எதற்கெடுத்தாலும் முன்கோபத்துடன் அனைத்தையும் அணுகுவதாலும் திட்டமிடாமல் சில பணிகளை மேற்கொள்வதாலும் சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க நீச்சம் பெறக்கூடிய புதன். மட்டுமல்லாது புதனுக்கு நட்பு கிரகமாக சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் இருக்கின்றன. சூரியனின் பார்வையில் புதன் சமகிரகமாக இருக்கிறார். புதனின் பார்வையில் செவ்வாய், குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் சமகிரகமாக இருந்தாலும் கூட செவ்வாய் மற்றும் குரு புதனை பகை கிரகமாக பார்க்கின்றனர். ஆனால் சனி நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. ராகு கேதுவின் பார்வையில் சம கிரகமாக இருக்கிறது. ஆனால் புதன் சந்திரன் ஒருவரை மட்டும்தான் பகை கிரகமாக பார்க்கிறார். ஆனால் சந்திரனின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவேதான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு சிறந்த கிரகமாக புதன் பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் நீச்சம் பெறுவதால் இந்த தருணத்துல எந்த பணியை மேற்கொண்டாலும் உணர்ச்சி வசப்படாமல் சற்று நிதானமும் பொறுமையும் மிக அதீதமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய புதன் மிக வலுவாக விரயஸ்தானத்திலிருந்து ஜென்மராசியில் நுழைந்தது மட்டுமல்லாது ஜென்மராசியில் அவர் நீச்சம் பெற்று வலுவிழந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. இதன் காரணமாக குடும்ப ரீதியாக நீங்கள் திட்டமிடக்கூடிய பணிகள்ல, உறவுகளை கையாளக்கூடிய விஷயங்கள்ல என எதுவாக இருந்தாலும் அதில் அறிவுபூர்வமாக சிந்தித்து முடிவெடுக்க வேண்டிய தருணங்களில் அவற்றை தவறவிட்டு உணர்வு பூர்வமாக உணர்ச்சி வசப்பட்டு சில முடிவுகளை எடுப்பதால் இந்த தருணத்தில் தேவையில்லாத மன வருத்தம் உறவினர்களுக்கிடையேயும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையேயும் சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது என்பதை தெளிவாக ஜென்மராசியில் நீச்சம் பெறக்கூடிய புதன் மீனராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏற்கனவே ராகு ஜென்மராசியில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் புதனும் அவருடன் இணைந்து சஞ்சரிப்பதால் மீனராசிக்காரர்களுக்கு அதீத கவனம் தேவைப்படுகிறது. ஏனென்றால் சனியும் ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தின் வீரியத்தை அதிகரிக்க ஆரம்பித்து விட்டாருங்க. எனவே இந்த தருணத்தில் எதிர்பாராத பல விரய செலவுகளையும் அதீதமாக சந்திப்பதற்கான சூழ்நிலை உருவாகிறது. ராசியின் அதிபதியான குரு ஒருவர் மட்டுமே சாதகமாக இருக்கிறாருங்க. பெரும்பான்மையான கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் லாபத்தில் இருந்தாலும் மிக விரைவில் அவர் விரயத்தில் நுழைய இருக்கிறார். எனவேதான் இந்த தருணம் என்பது நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு அதீத விழிப்புணர்வு தேவைப்படுகிறது. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளையும் தேவையில்லாத மன வருத்தத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதைவிட காதலன் காதலிகளுக்கிடையே இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிறு கருத்து வேறுபாடு கூட மிகப்பெரிய அளவில் பிரச்சனையாக மாறி காதல் முறிவை சந்திப்பதற்கான சூழ்நிலையும் உண்டு என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் சிறு வேலையை கூட அலைந்து திரிந்து உணர்ச்சி வசப்பட்டு முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் விரயத்தில் இருக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் ஜென்மத்தில் நீச்சம் பெறக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவறு கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான வாய்ப்பு மீனராசிக்காரர்களுக்கு உள்ளது. அவை எதிர்கால நலனை மிகப்பெரிய அளவில் பாதிக்கும். எனவே எதை செய்தாலும் அதீத கவனமும் விழிப்புணர்வும் இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிகவும் முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. தொழில்துறையில் நஷ்டம் இல்லை என்றாலும் கூட பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள், நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு என அனைத்தும் கனகச்சிதமாக கிடைப்பதில் சில சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. தைரியமாகவும் துணிச்சலாகவும் முடிவெடுப்பதில் சின்ன சின்ன தடையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உள்ளது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தற்போது மிக வலுவாக லாபத்தில் இருந்தாலும் மிக விரைவில் அவர் விரயத்தில் நுழைய இருக்கிறார். எனவே உங்களுடைய திறமை வெளிக்கொணர்வதில் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதைவிட அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நிகழ்வுகள் நடைபெறாமல் மறைமுகமாக சில குழப்பத்தை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் உண்டு என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார் வித்யாகாரகரான புதனும் சுக்கிரனும். அது மட்டுமல்லாது கல்வி சார்ந்த விஷயங்களில் மாணவர்களின் சிறு கவனச்சிதறல் கூட இந்த தருணத்தில் மதிப்பெண் சிதறலாக மாறிவிடும். எனவே மீனராசிக்கார குழந்தைகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் பெற்றோர்கள் அதீத கவனம் செலுத்த வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் லாபத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். ராசியின் அதிபதியும் வலுவாக இருக்கிறாருங்க. எனவே விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக இருக்கும். ஆனால் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களை முடிப்பதற்கு சற்று அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் அமைந்துள்ளது என்பதை ஜென்மராசியில் சஞ்சரிக்கக்கூடிய நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது உங்களால் இயன்றவரை மற்றவர்களின் கல்வி சார்ந்த தேவைகளுக்கு பூர்த்தி செய்யும் போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சியும் இன்பமும் உங்களுடைய வாழ்வில் ரெட்டிப்பாகும் என்பதில் சந்தேகமே இல்லை மீனராசிக்காரர்களுக்கு.